இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஒன்னு, goodbadugly படத்தோட அடுத்த கட்ட படப்பிடிப்பு எங்க ஸ்டார்ட் ஆக போகுது, இப்ப ஹைதராபாத்ல எத்தனை பர்சன்டேஜ் படப்பிடிப்பு முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க போறோம். ரெண்டாவதா நடிகர் vijay மற்றும் ajith இவங்களோட படத்துல நடிக்க வாய்ப்பு கிடைச்சும் நடிகை saipallavi அவர்கள் நடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர்ஸ் வந்து பரவிட்டு வருது. அந்த ரூமர்ஸ்க்கு வந்து நடிகை saipallavi அவர்கள் வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்க. ஸோ அதுவும் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. goodbadugly படத்தை பத்தி சொல்லணும்னா இப்ப ஹைதராபாத்ல இந்த படத்தோட படப்பிடிப்பு ரொம்பவே தீவிரமா நடந்துட்டு வருது. அஜித்தோட படப்பிடிப்பு தான் நடந்துட்டு வருது. கிட்டத்தட்ட இந்த படத்தோட படப்பிடிப்பு 90% படப்பிடிப்பு ஹைதராபாத்ல வந்து முடிஞ்சிருச்சு. அதனால இப்ப படக்குழு இரண்டாம் கட்ட படப்பிடிப்புக்கு வந்து ரெடி ஆயிட்டு வராங்க. அந்த வகையில விரைவிலே ரஷ்யாவுல இந்த படத்தோட இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடிகர் vijay மற்றும் ajith இவங்களோட படங்களை நடிக்க வாய்ப்பு கிடைச்சும் நடிகை saipallavi அவர்கள் நடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர்ஸ் தான் பரவிட்டு வருது. அந்த ரூமர்ஸுக்கு நடிகை saipallavi அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, இதுவரைக்கும் vijay மற்றும் ajith இவங்களோட படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பு வந்து எனக்கு கிடைச்சது கிடையாது. சப்போஸ் அவங்க படங்கள்ல நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா கண்டிப்பா நான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேட்டியில வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டு அப்டேட்டுமே சோசியல் மீடியால பயங்கரமா ரன் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.